உதிரி பூ வாங்குறவங்கெல்லாம் நிறைய பூ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அதை வந்து பிரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தா சீக்கிரத்துல கெட்டு போயிருதுங்கிறாங்க. அது வந்து சீக்கிரமா கெட்டு போகாம அப்படியே இருக்கணும்னா நான் ஒன்று சொல்றேன். இந்த பூ வந்து கெட்டின பூ, அதாவது நிறைய பூ கட்டுறாங்கல்ல, கால் கிலோ அரை கிலோன்னு எல்லாம், அவங்கெல்லாம் மீதி இருந்தா நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி, இந்த மாதிரி அரிசியை வச்சு இதை அப்படியே மூடி இதை அப்படியே நம்ம உள்ள வச்சிடணும். உள்ள வச்சுட்டு இந்த பூவை வந்து அழுத்தாம அப்படியே போட்டுறணும். இந்த இருக்குல்ல, இந்த பூவையும் அப்படியே சுத்தி பூ போல இப்படியே போட்டுட்டு அப்புறம் வந்து இந்த டிஷ் பேப்பரை பழையபடி இப்படியே வச்சிடணும். இது வந்து ஏன்னா தண்ணி எல்லாம் இறங்காது, அதுக்காக. இந்த பூவு நீங்க இதே மாதிரி வச்சு பாருங்க. ஒரு வாரம் பத்து நாள்னாலும் நம்ம வெளியில போறப்ப வச்சுட்டு போயிடலாம். பூ நிறைய இருக்கேன்லாம் இது பண்ண வேண்டாம். எவ்வளவு நாளும் பிரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு நீங்க வச்சு பாருங்க. நான் இப்படித்தான் மெயின்டைன் பண்றேன். எனக்கு பத்து நாள் இல்ல பதினஞ்சு நாள்னாலும் தாங்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. பாய்.